அது நம்ம வந்து திறக்க போகிறோம். இருங்க, நான் ஒரு கடை கட்டி கொடுத்தோம், கட்டி கொடுங்க. இதை முடிச்சுக்கிறேன். மக்களுக்கு இன்ப அதிர்ச்சியே இல்லை, மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி இல்லை. மக்கள், நான் ஏற்கனவே அதான் முதல்ல சொல்லி கொடுத்துக்கிறேன், இந்த ரேஷன் கடை திறக்கிறார், அது நம்ம வந்து திறக்க போகிறோம். இருங்க, நான் ஒரு கடை கட்டி கொடுத்தோம், கட்டி கொடுங்க. இதை முடிச்சுக்கிறேன். அந்த ரேஷன் கடையை திறந்துருவோம், நம்ம வந்து திறந்துருவோம், ஒன்றும் கவலைப்படாது. சரி சொல்லட்டா, நீங்கள் என்ன கேட்டீங்க? இன்ப அதிர்ச்சி. தமிழக மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி இல்லை, தன்மூல மக்களுக்கு இது வழக்கமாக. இது என்னன்னா பொதுவாக நிறைய பேர் அரசு பணியாளர்கள், இந்த அரசு உதவும் பணியாளர் தான் இன்னைக்கு வந்து ரொம்ப வேதனை இருக்காங்க. தூய்மை பணியாளர் நியமனத்துக்கு பணி நிரந்தரம் செய்யணும் காசு இல்லைன்றாரு. பகுதி நேர ஆசிரியர் நியமனம் பண்ணணும்டா காசு இல்லைன்னு சொன்னார். சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கணும்டா அதுக்கு காசு இல்லை. இப்படியெல்லாம் நம்ம முதலமைச்சர் சொல்லிட்டு இருந்தார். செவிலியர் பணி நிரந்தரம் செய்ய சொன்னால் காசு இல்லை, புதிய ஆசிரியர் நியமனம் செய்ய காசு இல்லைன்னு சொன்னார். மருத்துவர்களுக்கு ஊதிய உயர்வு, புதிய பணி நியமனத்துக்கு பணம் இல்லை, பழைய ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை. ஆனால் இந்த என்ன பாருங்க, இதை எடுங்க, இதை நீங்கள் உங்களுக்காகவே கொண்டாந்துருக்கேன். அரசு போக்குவரத்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு ஊதிய உயர்வு இல்லை, புதிய நியமனமும் இல்லை, அதுக்கும் காசு இல்லை. மின் வாரிய ஊழியர்களுக்கு நியமனம் செய்வதற்கும் ஊதிய உயர்வுக்கும் காசு இல்லை. விவசாய கடன் தள்ளுபடி செய்வதற்கு விவசாயிகளுக்கு தள்ளுபடி செய்வதற்கும் காசு இல்லை. கல்வி கடன் தள்ளுபடி மாணவர்கள் கல்வி வாங்கிய கடனை இவங்க தான் தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க, அது செய்வதற்கும் காசு இல்லை. யார் கேட்டாலும் காசு இல்லைன்னு சொன்ன அந்த அரசாங்கம், ஆனால் தேர்தல் பயத்தால் இன்றைக்கி மாண்புமிகு எங்கள் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 10 தேர்தல் அறிக்கை கொடுத்தார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு பெருகிவிட்டது. இது வந்து முதலமைச்சரை 10 நாட்களாக தூங்க விடலை. தூங்காமல் இருந்து அவர் என்ன செய்யறதுன்னு அஞ்சி போய் இப்போ என்ன செஞ்சிருக்கு, இந்த 10 அதோட தேர்தல் அறிக்கை 10 தேர்தல் அறிக்கை கொடுத்தார். 2000 ரூபா மாதம் மாதம் மகளிருக்கு 2000 ரூபா கொண்டாந்து கொடுத்துருவோம். தகுதி பார்த்து இல்லை, 2,22,00,000, அது எத்தனை 2,25,00,000 பேர் இருந்தாலும் இப்போ 25 லட்சம் பேர், அத்தனை பேருக்கும் 2000 ரூபா மாதம் மாதம் கொடுத்துருவோம்னு சொல்லி ஒரு 10 தேர்தல் அறிக்கை கொடுத்தா, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரா என்ன? அவ்வளோதான், ஆட்டம் கண்டு போச்சு திமுக கூட்டணி எல்லாமே ஆட்டம் கண்டு இந்த தேர்தல் பயத்தில் இந்த 5000 ரூபாயை அறிவிச்சிருக்கார் முதலமைச்சர். இந்த 5000 ரூபாய் பயன் கொடுக்குமா?
பயனளிக்குமா? என்ன பங்கும் பயனளிக்காது. திமுக தங்க கட்டியாக கொடுத்தா கூட மக்கள் கொதித்து போயிருக்காங்க. இங்கே விலைவாசி ஏற்றம், போதைப்பொருள் நடமாட்டம், தன்னுடைய தலைமுறையே இந்த ஆட்சி கெடுத்துருச்சு. அடுத்து நம்ம பள்ளிக்கூடத்தில் பெண்கள்லாம் நடமாட முடியாத அளவுக்கு இருக்குது என்பதை மக்கள் கொதித்து போயிருக்காங்க. பொதுவாக சொல்கிறேன், இது முதலமைச்சருக்கு யாரோ தவறாக ஒரு இதை கொடுத்து இதை செய்ய சொல்லியிருக்காங்க.